சிவாய நம ஓம் நம சிவாயா. நடனமாடும் நடராஜா, நந்தியில் வலம் வரும் ஈசா. நடனமாடும் நடராஜா, நந்தியில் வலம் வரும் ஈசா. சுடராய் மின்னும் சுந்தரேசா, சுடராய் மின்னும் சுந்தரேசா, எங்கள் சுமையை தாங்கும் பரமேசா, எங்கள் சுமையை தாங்கும் பரமேசா, சுமையை தாங்கும் பரமேசா. நடனமாடும் நடராஜா, நந்தியில் வலம் வரும் ஈசா. சுடராய் மின்னும் சுந்தரேசா, எங்கள் சுமையை தாங்கும் பரமேசா, எங்கள் சுமையை தாங்கும் பரமேசா. நடனமாடும் நடராஜா, நந்தியில் வலம் வரும் ஈசா. இடரால் தவித்தோம் அலைந்து, இடரால் தவித்தோம் அலைந்து, அருள் எம் இல்லத்துக்குள் நுழைந்து, அருள் எம் இல்லத்துக்குள் நுழைந்து. இடரால் தவித்தோம் அலைந்து, அருள் எம் இல்லத்துக்குள் நுழைந்து. மடமையை எரிவாய் களைந்து, மடமையை எரிவாய் களைந்து, எங்கள் மன உளைச்சல் போகும் தொலைந்து, எங்கள் மன உளைச்சல் போகும் தொலைந்து. இடரால் தவித்தோம் அலைந்து, அருள் எம் இல்லத்துக்குள் நுழைந்து. மடமையை எரிவாய் களைந்து, மடமையை எரிவாய் களைந்து, எங்கள் மன உளைச்சல் போகும் தொலைந்து, எங்கள் மன உளைச்சல் போகும் தொலைந்து. நடனமாடும் நடராஜா, நந்தியில் வலம் வரும் ஈசா. நடனமாடும் நடராஜா, நந்தியில் வலம் வரும் ஈசா. சுடராய் மின்னும் சுந்தரேசா, எங்கள் சுமையை தாங்கும் பரமேசா, எங்கள் சுமையை தாங்கும் பரமேசா. நடனமாடும் நடராஜா. கடமையில் செலுத்துவோம் கவனம், உன்னால் களிப்புடன் நிகழும் எம் பயணம். கடமையில் செலுத்துவோம் கவனம், உன்னால் களிப்புடன் தொடரும் எம் பயணம். உடனடியாய் நீங்கும் சலனம், உடனடியாய் நீங்கும் சலனம். உன் பதமலரடி சரணம், உன் பதமலரடி சரணம். கடமையில் செலுத்துவோம் கவனம், உன்னால் களிப்புடன் தொடரும் எம் பயணம். கடமையில் செலுத்துவோம் கவனம், உன்னால் களிப்புடன் தொடரும் எம் பயணம். உடனடியாய் நீங்கும் சலனம், உடனடியாய் நீங்கும் சலனம். உன் பதமலரடி சரணம், உன் பதமலரடி சரணம். நடனமாடும் நடராஜா, நந்தியில் வலம் வரும் ஈசா. நடனமாடும் நடராஜா, நந்தியில் வலம் வரும் ஈசா. சுடராய் மின்னும் சுந்தரேசா, சுடராய் மின்னும் சுந்தரேசா. எங்கள் சுமையை தாங்கும் பரமேசா, எங்கள் சுமையை தாங்கும் பரமேசா. நடனமாடும் நடராஜா, நந்தியில் வலம் வரும் ஈசா. கடலில் பொங்கிய நஞ்சை விழுங்கினாய், கடலில் பொங்கிய நஞ்சை விழுங்கினாய். ஜீவ காருண்ய முரசை முழங்கினாய், ஜீவ காருண்ய முரசை முழங்கினாய். உடல் நலத்தை எல்லோர்க்கும் வழங்கினாய், உடல் நலத்தை எல்லோர்க்கும் வழங்கினாய். என்றென்றும் ஒரு துணையாய் விளங்கினாய், ஒரு துணையாக என்றும் விளங்கினாய், என்றென்றும் விளங்கினாய். நடனமாடும் நடராஜா, நந்தியில் வலம் வரும் ஈசா. நடனமாடும் நடராஜா, நந்தியில் வலம் வரும் ஈசா. சுடராய் மின்னும் சுந்தரேசா, சுடராய் மின்னும் சுந்தரேசா. எங்கள் சுமையை தாங்கும் பரமேசா, எங்கள் சுமையை தாங்கும் பரமேசா, எங்கள் சுமையை தாங்கும் பரமேசா. நடனமாடும் நடராஜா.